நமக்கு எதிராக நிக்கிறவங்களை கையால வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்க 4 வழிமுறைகள் தான் இந்த சாமதான பேத தண்டன்றது. முதல்ல சுமூகமா பேசி பார்க்கறது சாம. அதுக்கு எக்ஸாம்பிள், மகாபாரதத்துல கிருஷ்ணர் போய் துரியோதனன் கிட்ட முதல்ல சமாதானம் தான் பேசுவார். பாண்டவர்கள் வனவாசம் போயிட்டு வந்துட்டாங்க, அவங்க நாட்டை அவங்களுக்கே திரும்ப கொடுன்னு. ரெண்டாவது தான, ஏதாச்சும் தானம் கொடுத்து, அதாவது லஞ்சம் கொடுத்து வழிக்கு வர வைக்கிறது. முழுசா கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு 5 கிராமத்தையாச்சும் பாண்டவர்களுக்கு கொடுன்னு கேட்டிருப்பாரு. மூணாவது பேத, அதாவது உறவாடி கெடுக்கிறதோ இல்ல மிரட்டுறதையோ இப்படி சொல்வாங்க. கர்ணன் கிட்ட தன்னுடைய பிறப்புடைய ரகசியத்தை சொல்லி நீ இந்த பக்கம் வந்துருன்னு இழுக்க பார்ப்பாங்க. ஆனா நன்றி கடனுக்காக கர்ணன் வர மறுத்துடுவான். கடைசியா தண்ட. முதல் 3 வழிகள்லையும் அவங்க ஒத்து வராதப்போ அடிதடியில இறங்குறது. துரியோதனன் எதுக்குமே ஒத்து போகாததால மகாபாரதத்துடைய கடைசி நிலையா இருந்தது குருஷேத்திர போர்.